அம்மா, ஐயா, அம்மா. ஏய்யா. முடியலப்பா, ஏசப்பா. ஏசப்பா. இங்கே எடுக்கல.
ஏ அம்மா, என்ன இது?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? பாப்பாவோட பர்த்டே செலிப்ரேஷன் பார்த்துருப்பீங்க. பின்ன டாம் ஜெரியோட அம்மா அப்பா இன்னும் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. இன்னும் உங்களை மேலும் மேலும் மேஜிக் வீடியோலாம் பண்ணி ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கோம். நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஆமாம், எல்லாம் ஊருக்கு வந்திருந்தேன். பாப்பா பர்த்டேக்கு ஊருக்கு வந்திருந்தேன். இப்போ கடைசியில் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த வேலையெல்லாம் முடிஞ்ச பிறகு எனக்கு தலைதோஷம் பிடிச்சி மழை நனைஞ்சி, மழை நனைஞ்சு நல்லா நல்லா ஃபீவரு, நல்லா ஜலதோஷம் பிடிச்சிக்கிச்சு. ஆஸ்பத்திரி போனோமா, ஊசி போடணும். அப்படிங்கும்போது வந்து ஒரு அமௌண்ட் ஆகும். ஆல்ரெடி இந்த ஃபங்க்ஷனுக்கு ஏகப்பட்ட செலவாகி போச்சு. அதனால ஒன்றும் பண்ண முடியல. அதனால இந்த மெடிக்கலில் போய் இந்த ஆவி பிடிக்க மாத்திரை வாங்கியிருக்கேன். இப்போ வந்து இந்த வீடியோ தான் அதான் பார்க்க போகிறோம் நம்ம வந்து. உங்களுக்கும் இந்த மாதிரி ஜலதோஷம், இருமல், நம்ம உடம்பு வலி இந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ரொம்ப எல்லாம் ரிஸ்க் எடுத்துக்கோங்கன்னா, எனக்கு வந்து ஆல்ரெடி இந்த மாதிரி தான் நான் பண்ணுவேன். எனக்கு வந்து நைட்டு இப்போ சாயந்தரம் பண்ணிட்டு இப்போ மறுநாளும் பண்ணோம்னா கிளியர் ஆயிரும். அதனால நீங்களும் இந்த ஆவி பிடிக்க மாத்திரை வந்து மேக்ஸிமம் எல்லாரும் போட்டிருப்பீங்க. இருந்தாலும் எப்படி போடுறதுன்னு சொல்லித்தரேன். முடியலை, கண்டிப்பாக பேசும்போதே தெரியும் உங்களுக்கு வாய்ஸோட, என்னோட வாய்ஸ் வந்து அவ்வளோ ஒரு இது கிளியராக இருக்காது. அப்போ அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க ஃபுல்லும் பார்ப்போம். தேவையான அளவு வந்து சட்டியில் வச்சுக்கோங்க. நம்ம ஒரு ஆவாத பாத்திரம் வச்சுக்கோங்க. ஆமா, இது நானே ஆவதக்கூடிய பாத்திரத்தில் வச்சுட்டேன், தப்பு பண்ணிட்டேன். பாத்திரத்தை மாற்றிக்கிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து இந்த சட்டியை மாற்றி, இது வந்து காப்பி போடுறது தான். வீட்டில் பால் காப்பி போடுறதுனால இந்த மாத்திரை போடுறதுனால வந்து கெட்டு போயிடுறதுனால வேற பாத்திரம் எடுத்திருக்கேன். இந்த சட்டி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இவ்வளோ போதும்னு நினைக்கிறேன். போதும். கேஸ் ஆன் பண்ணிடுவோம். ஃப்ரெண்ட்ஸ், வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடுது. இந்த கொதிச்சாதான் நல்லபடியாக அந்த ஆவி வந்து மேலே வரும். அந்த மாத்திரை உள்ள போட்ட உடனே இப்படி குபு குபுன்னு ஆவி வந்து நல்லா போரையை போட்டு மூட போறோம். அதையும் பார்க்க போறீங்க. அப்பதான் இருக்கும். ஏன்னா போரைக்குள்ள வீடியோ எடுக்க முடியாது பார்த்தீங்களா? அதனால இன்னும் 2 நிமிஷத்துல இறக்கி தலதோஷத்தை நீக்க போறோம். இங்க ஒன்று பாருங்க, குட்டீஸ் ஒன்று பாருங்க, விளாண்டு கிடக்கு பாருங்க. என்ன சேட்டை கூடி போச்சு, ஒரே விளையாட்டு தான். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிடுது. நம்ம இப்பதான் ஆவி பிடிக்க போறோம். வாங்க. செம்மையா சுடுது. அப்புறம் பக்கத்துல வந்துடாம.
இது கிடைக்கா? ஆஸ்து பாப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ், கிழக்கு மாத்திரை எங்க ஃப்ரெண்ட்ஸ்? இந்த மாதிரி தான் மாத்திரை நீங்க கடையில் வாங்கியிருப்பீங்க, நீங்களும் போட்டிருப்பீங்க. ஹாஸ்பிட்டல் சுற்றி செலவழிக்காம இந்த மாதிரி ரெண்டு மாத்திரை சலவசம் இருமல் இருந்துச்சுன்னா காலையிலையும் நைட்டும் சாயந்தரம் போடுங்க, செமையா இருக்கும். ஆல்ரெடி ஒன்று போட்டால் போதும். ஃப்ரெண்ட்ஸ், போட போறேன். இந்த டீ ஷர்ட்லாம் கழட்டிடுங்க. இது போடுறது வேணாம்.
அதை உடைச்சு.
கொஞ்சம் போடுறோம். சரி சரி, நீ பிரச்சனை. நீ ஒவ்வொரு போறையா மூடு. மூடு மூடு, காலி போதும்.
பாவம்.
ஆமா, ஒரு பிரச்சனை கூடாது இல்லையா? காலைல இது மாதிரி எல்லாரும் மூடு மூடு. இந்த புல்லு மூடு, புல்லு மூடு.
ஏன் பொறுங்க, மெதுவாதான் மூட முடியும். அது அப்படியே பிடிப்பாங்க. ஆவி எப்படியா பிடிப்பாங்க? நானும் ஒரு நாள் பிடிச்சது கிடையாது.
சரி, என்ன பண்ணுங்க?
மூடிட்டா? நான் டிவியில பார்க்கும்போது ஒரு பொருள் வச்சு இப்படி உட்காந்து உட்காந்து
ரவுண்டு கட்டி உட்கார்ந்து.
அடுத்து இப்படி எந்திப்பாங்க. ஒரு சார் இப்படி எந்திப்பாங்க, அடுத்து இப்படி உங்குவாங்க. அப்படிதான் டிவியில படத்துல பார்த்துருக்கேன்.
ஆமா ஐயா, அம்மா வேலையா முடியலப்பா. ஏசப்பா ஏசப்பா. பின்னாடி வேற இருக்கா? இங்க எடுக்கல.
ஏ அம்மா, என்ன இது?
எஸ், ஒழிச்சாச்சு, ஆல்ரெடி ஒழிச்சாச்சு. இந்த மாதிரி ஆவி பிடிக்கணும்.
இங்க பாருங்க, நம்ம போட்ட மாப்பிள்ளை எப்படி மதியம் 12 மணிக்கு கிட்ட
இப்படிதான் ஆவி பிடிக்கணும். நீங்க அந்த மாதிரி இந்த மாதிரி அனுபவம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஆவி பிடிங்க, ஆஸ்பத்திரிக்கு கூட போக வேண்டாம். இந்த ஜலதோஷம் இருந்தால் அந்த மாதிரி பண்ணுங்க. குளிச்சு போய் ஆயாச்சு. இன்னொரு மாத்திரை இருக்கு, காலையில் ஒன்று. ஆமா, ஓகே. ஜலதோஷம் நாளைக்கு கேட்போம் நினைக்கிறேன். மாத்திரை வாங்கிட்டு வந்துருக்கேன், போட்டு காலைல பார்ப்போம். பாய். இந்த ட்ரை பண்ணுங்க.